அனைவருக்கும் மந்திர வணக்கம். அன்பானவர்களே, இது Uru Manthrigam YouTube channel. உங்கள் குடும்பத்திற்கு நல்லது மட்டுமே நடக்க, கெட்டவை அத்தனையும் உங்கள் குடும்பத்தை விட்டு விலகி ஓட, நல்ல நல்ல வாய்ப்புகள் உங்களை தேடி வர மந்திர பிரயோகம் நமது Uru Manthrigam சேனலில் தொடர்ந்து தினமும் ஒரு மந்திரத்தை கொடுத்து அதை பக்தியோடு எழுதிட்டு வாங்க, நல்லதே நடக்கும்னு சொல்லிகிட்டு இருக்கோம். அந்த வகையில் ஜூலை 31ஆம் தேதி வரை நீங்கள் எழுத வேண்டிய மந்திரம் ஒரு நோட்டு போட்டுக்கோங்க, நம்பிக்கையோடு எழுதிட்டு வாங்க. நோட்டு தீர்ந்துச்சுன்னு சொன்னால் எழுதி முடிச்சிட்டிங்க, வேறு நோட்டு மாற்றிக்கோங்க. அந்த நோட்டு அப்படியே வைங்க. எங்கள் ஆலய கட்டுமான பணியின் போது அந்த நோட்டை நான் நமது சேனலில் தகவல் கொடுத்து வாங்கிக்கிறேன். நம்பிக்கையோடு எழுதணும், சுத்தமாக இருக்கும்போது எழுதுங்க, வாய்ப்பு கிடைக்கும் போதெல்லாம் எழுதுங்க, சரிங்களா? மந்திரங்களை கிழக்கு அல்லது வடக்கு திசை நோக்கி அமர்ந்து எழுதுங்க. எந்த விதமான எண்ண ஓட்டமும் இல்லாமல் இறை சிந்தனையோடு இந்த மந்திரங்களை எழுத வேண்டும். 16/7/2024 ஆணி 32 ஓம் முருகா போற்றி ஓம் என்று 108 முறை எழுதுங்கள். 17/7/2024 ஆடி 1 ஓம் சக்தி போற்றி ஓம் என்று 111 முறை எழுதுங்கள். 18/7/2024 ஆடி 2 ஓம் குருவே போற்றி ஓம் என்று 54 முறை எழுதுங்கள். 19/7/2024 ஆடி 3 ஓம் சிவனே போற்றி ஓம் என்று 48 முறை எழுதுங்கள். 20/7/2024 ஆடி 4 ஓம் ஈஸ்வரா போற்றி ஓம் என்று 111 முறை எழுதுங்கள். 21/7/2024 ஆடி 5 ஓம் சந்திர பகவானே போற்றி ஓம் என்று 108 முறை எழுதுங்கள். 22/7/2024 ஆடி 6 ஓம் சோமாய போற்றி ஓம் என்று 54 முறை எழுதுங்கள். 23/7/2024 ஆடி 7 ஓம் சரவணபவ போற்றிவோம் என்று 48 முறை எழுதுங்கள். 24/7/2024 ஆடி 8 ஓம் விநாயகா போற்றிவோம் என்று 108 முறை எழுதுங்கள். 25/7/2024 ஆடி 9 ஓம் குருவே போற்றிவோம் என்று 111 முறை எழுதுங்கள். 26/7/2024 ஆடி 10 ஓம் முருகா போற்றிவோம் என்று 54 முறை எழுதுங்கள். 27/7/2024 ஆடி 11 ஓம் சனி பகவானே போற்றிவோம் என்று 108 முறை எழுதுங்கள். 28/7/2024 ஆடி 12 ஓம் பைரவா போற்றிவோம் என்று 111 முறை எழுதுங்கள். 29/7/2024 ஆடி 13 ஓம் சரவண பவ போற்றிவோம் என்று 108 முறை எழுதுங்கள். 30/7/2024 ஆடி 14 ஓம் சண்முகா போற்றிவோம் என்று 111 முறை எழுதுங்கள். 31/7/2024 ஆடி 15 ஓம் புதாய போற்றிவோம் என்று 54 முறை எழுதுங்கள். நம்பிக்கையோடு எழுதுங்கள். இந்த மந்திர பிரயோகம் உங்களுக்கு பல மாற்றத்தை பெற்றுத்தரும். இந்த சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணல, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மாந்திரிகம் மிக புனிதமான ஒரு கலை. ஒரு சிலர் இந்த அற்புதமான கலையில் இருக்கக்கூடிய சில விஷயங்களை பயன்படுத்தி தீயது செய்கிறாங்க. உங்கள் குடும்பத்துக்கு தீய மாந்திரிகத்தால் ஏதாவது பிரச்சனைகள் இருந்துச்சுன்னா கவலை கொள்ள வேண்டாம். துர்மரணங்கள், தொடர் விபத்துக்கள், ஏவல் பில்லி சூனிய செய்வினை கோளாறுகள் எதுவாக இருந்தாலும் பிரச்சனைகள் தீர்வதற்கு வாட்ஸ்அப் எண்ணில் தொடர்பு கொள்ளுங்கள். வீட்டில் இருந்தபடியே வாக்குமுறையில் பார்த்து அதர்வண வேத பரிகாரங்கள் சொல்லப்படும். மேலும் இந்த புனிதமான கலையை வீட்டிலிருந்தே கற்றுக்கொள்ள விருப்பம் உள்ளவர்கள் வாட்ஸ்அப் எண்ணில் தொடர்பு கொள்ளுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் சந்திக்கிறேன். மாக்காளியே நமக.